ரிஹானா என்று சொல்லக்கூடிய நாடக நடிகை ஒருத்தவங்க இன்னைக்கு ஒரு பேட்டி ஒன்றை, அதாவது பத்திரிகை சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தாங்க. காவல்துறையில் புகாரை கொடுத்துட்டு அந்த பத்திரிகை சந்திப்பில் அவங்க பேசுகிற பேச்சு என்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் குறித்தான சில முக்கியமான விடயங்களை, அண்ணன் seeman அவர்களை வீழ்த்துவதற்கு போடப்பட்ட Sketch, எந்த மாதிரியான சதி திட்டங்களை ஒரு பெரிய கும்பல் பின்னாடி செஞ்சிட்டு இருக்குங்கிறத போகிற போக்கில் உடச்சுட்ருக்காங்க. அவங்க உண்மையிலேயே பத்திரிகை சந்திப்பு நடத்த எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நபரால், ராஜ்கண்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரால் வாழ்க்கையில் ஏதோ சிக்கல் இருந்திருக்கு, பிரச்சனை இருக்கு, அதை தான் பேச வராங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவர் வாழ்க்கை, அது அந்த ரிஹானா என்ற பெண்மணியுடைய, அந்த நடிகையுடைய வாழ்க்கையில் சிக்கல் கொடுக்கக்கூடிய அந்த ராஜ்கண்ணன் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் ஒரு ரவுடியாக பின்னாடி கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாஃபியா ஒரு கும்பலுடைய தலைவன் போல இருந்ததாக அவங்க சொல்றாங்க. அந்த நபர் ஆனால் seeman அவர்களை வீழ்த்துவதற்கு எந்த மாதிரியான வேலைகளை நடத்தினாரு, எந்த மாதிரி வேலைலாம் பண்ணாருங்கிறதையும் சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க, என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கும்போது என்ன எங்கிட்டு பார்க்க போறோம், திமுக பக்கம் தான் கை காட்ட தோணும். சரி வாருங்கள் உறவுகளே, அப்படி எந்த மாதிரியான சதி திட்டங்களை அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக தீட்டினாங்க அப்படின்றத பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம். அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல்லை தட்டுங்க. பெல்லுக்கு அப்புறம் ஆள்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம வெளியிடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களை சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஏதோ நாடகம் இருக்காமல, உண்மையிலும் தெரியாதுங்க. அதில் நடிக்கக்கூடிய நடிகை என்று சொல்கிறாங்க, நமக்கு தெரியல. சரி, ஏதோ ஒரு நாடக சீரியல் நடிகை ரிஹானா என்று சொல்லக்கூடிய அவங்க வந்து அந்த பெண்மணி பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து காவல்துறையில் புகாரை கொடுத்துட்டு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுறது என்னங்கிறத கண்ணில் போட்டு விட்டா காப்பி ரைட் விடுவோம், அதுக்காண்டி இப்படியே போட்டுடுறேன், நீங்கள் கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு சில விடயங்கள் புரியும்.
டார்கெட்
அதுக்காண்டி
ஆள்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி வாழ்க்கை கொடுக்க முடியும்? அது நவம்பர் மாசங்க அவனும் நானும் ஒன்னா போயிட்டு இருக்கோம் கார்ல. அப்போ seeman சார் அது விஜயலட்சுமி மேட்ரு வந்தது இல்லைங்க.
அதாவது அவனும் நானும் காரில் போயிட்டுருக்கோம் நவம்பர் மாதம் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா, ராஜ் கண்ணன் என்று சொல்லக்கூடிய இவங்களுடைய நெருங்கிய உறவில் இருந்த ஒரு நபர், அவரை தான் அவனும் நானும் காரில் போயிட்டு இருக்குங்கிறத சொல்கிறாங்க. ராஜ்கண்ணன் என்ற நபரோடு இந்த நடிகை இருக்காங்களா, இவங்க வந்து காரில் போயிட்டு இருந்தாங்களா? அப்போ காரில் போயிட்டு இருக்கும்போது சில முக்கியமான விடயங்களை பற்றி அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. அது என்னங்கிறத கேளுங்க.
அப்போ இந்த ஸ்பீக்கர் போட்டுட்டு பேசிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஆள்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி வாழ்க்கை கொடுக்க முடியும்? அது நவம்பர் மாசங்க அவனும் நானும் ஒன்னா போயிட்டு இருக்கோம் கார்ல. அப்போ seeman சார் அது விஜயலட்சுமி மேட்ரு வந்தது இல்லைங்க. அப்போ இந்த ஸ்பீக்கர் போட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு டார்கெட் அவன் போடுறான். என்னன்னா, இந்த விஜயலட்சுமி மேட்டரை வந்து எவ்வளவு வந்து கமெண்ட், அந்த மீம்ஸ், இந்த மாதிரி எல்லாம் ட்ரோல் பண்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் Sketch போடுறான். இதுல கான்கால் வேலை 3 பேர் வந்து கான்கால்ல, அந்த விஜயலட்சுமி அவங்க எல்லாம் கிடையாது அந்த லைன்ல. இவன் கான்கால்ல எடுத்துட்டு என்னெல்லாம் பண்ணணும் டார்கெட் பண்றது. ஒருத்தவங்க ஃப்ரேம்ல இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரேம்ல இருந்து டீஃப்ரேம் பண்றதுக்கு என்னெல்லாம் மெத்தட் பண்ணணுமோ அதெல்லாம். ரெண்டாவது அவனுக்கு என்ன டார்கெட் தெரியுமா, எவ்வளவு பணம் தெரியுமா அவனுக்கு? 80 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ரிலீஸ் பண்றதுக்காக மேட்ரு நடக்குதாங்க.
அங்க என்ன seeman சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவர் seeman சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு பேரம் பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணா உனக்கு ஒரு 80 லட்ச ரூபாய் வரும் அப்படின்ட்டு. அந்த 80 லட்ச ரூபாயில 60 லட்ச ரூபாய் எனக்கு ஃபிளாட் வாங்கி கொடுப்பானா, 10 லட்ச ரூபாய் வந்து இன்டர்வியூ பண்ணுவானா, இது இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அப்போ நம்ம நம்பகத்தனமா இருக்க கூட அவன் கூட டிராவல் பண்ணிட்டு இதனால அவன் லவ் அஃபெக்ஷன்ற பேர்ல இந்த மாதிரிலாம் டார்கெட் பண்றது. கொக்கைன்னு அவன் வீட்டுல கொக்கைன் இருக்கும், இந்த பிளாக்ல வந்து விக்கிற அந்த அந்த இது சரக்கு அந்த இதெல்லாம் ட்ரக்ஸ் எல்லாம் எல்லாமே வச்சுட்டு இருப்பான். அவ வீட்டுல பொண்ணுங்க எப்பவுமே ஸ்டாக்கா இருக்குங்க. கேட்டா பொண்ணுன்வா, தங்கச்சின்வா, அக்கான்வா. ஒரு இலங்கையில இருந்து ஒரு பொண்ணை கூட்டு வந்து வீட்டுல 5-6 வருஷமா தங்க வச்சிருக்கான். ஆனா அவங்க கிட்ட ஐடென்டிஃபை இல்லை, ஒரு பேன் கார்டு ஆதார் கார்டு எதுவுமே கிடையாது. பண்ற எல்லாமே இல்லீகல்னா எல்லாம்.
இதெல்லாம் எங்க நடக்குதுங்க?
இந்த ராஜ்கண்ணனும் இவனும் ரெண்டு பேர் என்னுடைய இவங்களுடைய ஸ்கேம் மாதிரி இப்படிப்பட்ட ஆள்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா.
அதாவதுங்க, ராஜ்கண்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இன்னொரு நபர் யாரோ சொல்றாங்க. அதாவது யாரோ ஒரு மூணாவது நபர், ஒரு நபர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நபர், இந்த நடிகை இருக்காங்களா, அவங்க நடிகை சொல்லக்கூடிய அந்த நபர் யாருங்கிறத காவல்துறை தான் தேடி கண்டுபிடிக்கணும், என்னங்கிறத வெளிப்படுத்தணும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த நடிகைக்கு வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை அவர் கூட இருந்த அந்த நபர் வந்து கொடுத்துருக்காரு. அந்த நபர் ராஜ்கண்ணனா இல்லை வேற எதுவும் பேராங்கிறது நமக்கு சந்தேகம் தான். இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது தெளிவாக நமக்கு தெரியல. ஆனால் யாரோ ஒரு நபர் இருக்காப்புல, அந்த நபர் ரவுடித்தனம், ரவுடிசம் பண்ணுறது, பொறுக்கித்தனம் பண்ணுறது, ஏமாத்துறது, சீட்டிங் பண்ணுறது, இல்லீகலாக என்னென்ன தொழிலாம் பண்ணணும் பண்ணுறது, பெண்களை வைத்து சில வேலைகள் பார்ப்பது, எல்லா வேலையும் பார்ப்பதாக நான் சொல்லலை. இந்த நடிகை வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஒரு பெரிய காணொலி நான் பார்த்தேன் முழுசாக. உங்களுக்கு சின்ன ஒரு காணொலி மட்டும் தான் காட்டியிருக்கேன். நீங்கள் வேணால் அடிச்சு பாருங்கள், உங்களுக்கு போல வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசாக தெரியும் உங்களுக்கு. ஊடகத்தில் இருக்குதுலாம், யூடியூப்லேயே அடிச்சு பார்த்தீங்கன்னா கூட தெரியும். சரி, விஷயத்துக்கு வரும். என்னன்னா, அண்ணன் seeman அவர்கள் வந்து அண்ணன் seeman அவர்களை தொடர்ச்சியாக எதை வைத்து வீழ்த்தணும்னு இந்த திராவிட தரப்பு முனைந்து செயல்பட்டு கொண்டிருக்குன்னா, விஜயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணை வச்சு தான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது கூட ஒரு அளவுக்கு மேலே போயிட்டு அது நீர்த்து போகிற அளவுக்கு இன்றைக்கு வந்துருச்சு. இது பார்த்தா எப்போ பார்த்தாலும் சீமானை வந்து வீழ்த்த வழி இல்லாமல் இந்த பொம்பளை தூக்கி தர்றான் இப்போ அப்படின்ற அளவுக்கு மக்கள் பேசுகிற அளவுக்கு அந்த செய்திங்கிறது இன்றைக்கு வந்திருக்கு. அது அந்த பிரச்சனைங்கிறது நீங்கள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அப்படி இருக்கக்கூடிய நிலையில அடுத்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கிறத பாருங்க. இந்த நபர், அதாவது இந்த நடிகை சொல்லக்கூடிய ஒரு மூன்றாவது நபர் என்ன பிளான் பண்ணியிருக்காப்ல, என்ன மாதிரி பேசியிருக்காப்லங்கிறத பாருங்க. இந்த மாதிரி அண்ணன் சீமானோடு ஒரு மைனர் பொண்ணை, ஒரு சின்ன வயசு பொண்ணை வந்து, பொண்ணுங்கிறத விட சின்ன ஒரு டீனேஜ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு இதில் சிசிடிவி கேமராவில் வச்சு சும்மா அதாவது போய் பேசுகிற மாதிரி ஏதோ பண்ணுற மாதிரி சும்மா ஒரு சந்திப்பு நடத்துகிற மாதிரி நடத்தி, அது அதாவது சிசிடிவி கேமராவில் வீடியோ எடுத்து அதை வச்சு சீமானை மிரட்டி 80 லட்சம் நம்ம வாங்கலாம், 80 லட்சம் ஆட்டை வாங்கலாம், சீமான்ட்ட வாங்கன்னு சொல்லலை, யாரோ ஒரு நபர்கிட்ட இருந்து வாங்கலாம், டீல் பேசியிருக்காங்க.
சீமானை வீழ்த்த வேண்டும் என்று, சீமான் மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்றால் vijayalakshmi வச்சு முடியல. இப்போ என்ன செய்யலாம்னா, ஒரு மைனர் பொண்ணை கூட்டு வந்து சீமானோட வந்து ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு உதாரணமாக சொன்னா என்ன செய்ய நினச்சிருந்துருக்காங்க அப்படின்னா, ஆனால் சீமான் அவர்கள் இருக்காங்கன்னா ஏதோ ஒரு மைனர் பொண்ணை கூட்டு போய் அவங்கள தனியாக போகிற மாதிரி போயிட்டு டக்குன்னு ஆபாசம் நடந்துக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணுற மாதிரி ஏதாவது டக்குன்னு ஏதாவது செஞ்சு அதை வந்து சிசிடிவி கேமரா மூலமாக படம் பிடிச்சி சீமான் தவறாக மைனர் பெண்ணிடம் நடந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி செய்தியை போட்டு ஆனால் சீமானுடைய ஒட்டுமொத்த பேரையும் கெடுத்து நாசமாக்கி அண்ணன் சீமானுடைய ஒட்டுமொத்த அரசியலுமே கேள்விக்குற ஆக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்துருக்காங்க. அது வாய்ப்பு இல்லை, அது வேற அப்படின்னு ஒரு பிளானை போட்டு இந்த பிளானை மட்டும் கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு 80 லட்ச ரூபா கிடைக்கும், அதை வச்சு உனக்கு ஃப்ளாட் வாங்கி தரேன்னு ஒரு நபர் சொல்லியிருக்கான். அந்த நபர் யாரு? அந்த லேடி சொல்கிறாங்க. அந்த லேடி காவல்துறை கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். அவங்க புகாரும் கொடுத்துருக்காங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்த நபரால் அந்த பெண்மணிக்கு அந்த நடிகைக்கு பெரிய சிக்கல் இருந்திருக்கு. அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறத தாண்டி அந்த சீமானவர்களையும் வந்து இந்த மாதிரி செய்யணும்னு நினச்சிருந்துருக்காங்க. அதை உடச்சு விட்ருக்காங்க. இப்போ என்னன்னா, அந்த நபர்கிட்ட கான்ஃபரன்ஸ் காலில் பேசுனது யாரு? ஒரு கேள்வி வருதா இல்லையா? எந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க பாருங்க. யாருங்க செய்வா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் யாருக்கு பிரச்சனையா இருக்காரு? திமுகவிற்கு பிரச்சனையா இருக்காரு. அப்ப திமுக தரப்பை பார்த்து நம்ம கை நீட்டாம யாரை பார்த்து கை நீட்ட? யாரை பார்த்து கை நீட்ட? இந்த பெண்ணை ஆவணா தூக்கி தூக்கி வர்றது அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்தில் கூட அந்த பெண்ணை கண்டுக்கிறது கிடையாது, யாருமே எதுவும் கண்டுக்கிறது கிடையாது, பெருசாக தூக்கிட்டு வர்றது கிடையாது. ஆனால் இந்த திமுக ஆட்சி வந்துட்டாலே இந்த பெண்ணை தூக்கிட்டு வந்து ஆவணா வந்து பேரை எடுக்க போகிறாங்க, ஆவணா என்னை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களே பல முறை சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ இந்த பெண்ணை வைத்து விளையாடக்கூடிய வேலையை யார் செய்வா? திமுக தான் செய்யும். இவங்க சொல்றதை பார்க்கும்போது என்னவா தெரியுது நமக்கு? ஒரு மைனர் பொண்ணை வச்சு அண்ணன் சீமானுடைய பேரை கெடுக்க நினைச்சிருக்காங்க, பிளான் பண்ணி இருந்திருக்காங்கிறது தெரியுது. எவ்வளவு எச்சத்தனண்டா பண்றீங்க? இந்த எச்சத்தனத்தை பண்ணக்கூடியவங்கள்ட்ட சொல்றேன் நான். 80 லட்ச ரூபாயங்க, ஒரு ரூபா 2 ரூபா 80 லட்ச ரூபா. ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஏதோ ஒரு பொண்ணை கூப்பிட்டு, இந்தாம்மா உனக்கு ஒரு 5 லட்சம் தரேன், சீமான்ட்ட போயிட்டு இந்த மாதிரி தவறாக நடந்துக்க, கேமரா நாங்கள் வச்சுடுறோம். ஏங்க ஆனால் சீமான் அவர்கள்ட்ட புகைப்படம் எடுக்கணும், ஆனால் அவங்களை பார்க்கணும்னா அப்படின்னு ஏதோ பண்ணால் அண்ணன் வந்து எளிமையாக, அண்ணன் சீமான் அவர்களை எளிமையாக வந்து நம்ம சந்திக்க முடியும், மற்ற கட்சி தலைவர் போல இல்லை. அப்படி வரக்கூடிய வாங்கம்மா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதை வந்து தவறான முறையில் வந்து சித்தரித்து கேவலப்படுத்தி சீமான் வந்து ஒரு பெண்ணிட்ட தவறாக நடந்துக்கிட்டாரு, அது மைனர் பண்ணிட்டா அப்படின்னு அந்த சீமானுடைய பேரை கெடுத்து அவருக்கு மேலே வழக்க போட்டு ஒட்டு மொத்தமாக காலி பண்ண நினச்சிருந்துருக்காங்க. என்னென்ன செய்கிறாங்க பாருங்க, வாக்கு மூலம் கொடுக்குறாங்க. இப்படிலாம் பேசுனாங்க கான்ஃபரன்ஸ் கால் அப்படின்னு. ஏண்டா அந்த அளவுக்கு பேசுவீங்க, இந்த அளவுக்கு பிளான் பண்றீங்களாடா நீங்க? தமிழ் தேசிய அரசியலை காயடிப்பதற்கு எந்த மாதிரி வேலையில பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னா இன்னைக்கு திராவிடத்திற்கு கண்ணில் விரல விட்டு ஆட்டக்கூடிய வேலையை அண்ணன் சீமான் தான் செய்கிறாரு. அப்போ அவரை காலி பண்ணணும், அவர் பேசக்கூடிய அரசியலை காலி பண்ணணும். ஏங்க சீமானனை வந்து ஒரு பெண் குற்றச்சாட்டை வைத்து இப்பயே வந்து உடச்சு இந்த விஷயத்தையே, இந்த விஜயலட்சுமிங்கிற பெண்ணையே அந்த விஷயத்தையே வந்து ஈஸியாக உடச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி போயிட்டு அது வந்து உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோமே, தொடர்ச்சியாக இனி இதுக்கப்புறம் வந்துட்டே இருந்தீங்கன்னா உடஞ்சிரும். ரொம்ப ஆல்ரெடி உடஞ்சிருச்சு, இனிமேல் எடுபடாது. அப்போ வேற ஒரு பெண்ணை தூக்கிட்டு வருவோம்னு வலிந்து சித்தரிப்போம்னு நினைக்கிறாங்க.
ஏற்கனவே சித்தரிச்ச மாதிரி மறுபடியும் சித்தரிப்போம்னு நினைக்கிறாங்க. உறவுகளே, தமிழ் தேசிய சொந்தங்களே, ஒரு உண்மையான தலைவன் வளர்ந்து வந்தால் அந்த தலைவனை வீழ்த்துவதற்கு எப்படிலாம் ஆயுதம் இருக்குதுங்கிறத பாருங்க. இந்த திராவிடம் பேசக்கூடியவர்கள் எந்த மாதிரி ஆயுதத்தை எடுத்து அந்த தலைவனை வீழ்த்துவார்கள் என்று பாருங்க. அப்போ புரிந்து கொண்டு இந்த தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவை, ஆனால் சீமான் அவர்கள் ஏன் தேவை, அவரை பாதுகாக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது, எல்லாத்தையும் புரிந்து கொண்டு நம்ம செயல்படணும். காவல்துறையிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. இந்த விடயத்தை மொத்தமாக சேர்த்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் சொல்றாங்க, அந்த ராஜ்கிரண் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து வீட்டில் கொக்கைன்லாம் வச்சிருக்கான், போதைப் பொருள் வச்சிருக்கான். போதைப் பொருள்னாலே உங்களுக்கு யார் ஞாபகம் வரும்? நம்ம மெத்து அமீர்னு சொல்லிடக்கூடாது, ஒரு கடுப்பார் அப்படின்னு. ஆனால் இவர் ஜாபர் சாதிக் தான் நினைவுக்கிறோம். ஜாபர் சாதிக் யாரு? திமுகவுடைய அயலக அணி பொறுப்பாளர். திமுகவோட அயலக அணி பொறுப்பாளர். அப்போ போதைப் பொருள் இந்த அளவுக்கு எளிமையாக பரவுது, பழக்கத்துக்குள்ள இருக்குது அப்படின்னா காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு, உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நமக்கு ஒன்றும் புரியல. இந்த பெண்மணியுடைய பேச்சை கேட்டாவது இனிமேலாவது நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நம்புவோம், பார்ப்போம். ஆனால் ஒன்று, காலம் அனைத்தையும் அமல்படுத்தும், அனைத்தையுமே அமல்படுத்தும். தமிழ் தேசியம் ஒரு நாள் உறுதியாக வெல்லும். அப்போ தெரியும் தமிழ் தேசியத்துடைய வலிமை என்னங்கிறத பார்ப்பீங்கடா. திட்டம் விடுறீங்க, பார்ப்பீங்க.